இதை நாம் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதற்கு நீங்கள் துண்டறிக்கைகளை அச்சிட்டு, இந்த கமிட்டிலாம் போட்டிருக்கோம், நிறைய சப் கமிட்டிலாம் போட்டிருக்கோம். அவங்க செய்கிற வேலை இந்த 20 நாளைக்குள்ள ஆயிரக்கணக்கான துண்டறிக்கைகளை கிராமம் கிராமமாக, வீடு வீதி வீதியாக, வீடு வீடாக சென்று சேர்க்க வேண்டும். அது 5-6 பக்கம் இருக்கு. நான் முடிஞ்சா ஷார்ட் பண்ணி நாளைக்குள்ள அதை போட வச்சிடுறேன். அதை என்ன எவ்வளவு குறைக்க முடியுமோ குறைச்சி ஒரு 2 பக்கம் அல்லது 3 பக்கம் 4 பக்கம் வர்ற மாதிரி ரொம்ப அதிகமாக இருக்கு. அடுத்து இன்னும் துண்டறிக்கைகள் யாரும் தயார் பண்ணலை. இப்போ நீங்கள்லாம் ரொம்ப அழகாக முழக்கங்கள் எழுதக்கூடிய அளவுக்கு பயிற்சி பெற்றுட்டீங்க. இப்போ நான்லாம் இப்போ முழக்கம் எழுதுறதை விட்டுட்டேன். நம்ம தோழர்கள் அவங்கவுங்க வந்து கோரிக்கைகள் என்ன என்பதை முழக்கமாக எழுதுகிற அளவுக்கு எல்லோரும் பயிற்சி பெற்று விட்டீர்கள். எனவே நீங்கள் வந்து யாருடைய மனதும் புண்படாத வகையில் நேரடியாக இந்த கொள்கை, தேசிய மதுவிலக்கு கொள்கையை வேண்டும், சட்டம் இயற்ற வேண்டும், படிப்படியாக மதுக்கடைகளை மூட வேண்டும் அப்படிங்கிறத வந்து துண்டறிக்கைகளை அச்சிட்டு மக்கள்கிட்ட கொடுக்கணும். ஊராட்சி மன்ற தலைவர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள்லாம் கூட்டி உட்கார வச்சு பேசி முடிஞ்சா அவங்க மூலமா பரப்புரையை தொடங்க வேண்டும். அடுத்து முக்கியமான விஷயம், சட்டமன்ற உறுப்பினர்கள் 2 பேரும் நேற்றைக்கு சிந்தனை செல்வன், இன்றைக்கு பனையூர் பாபு ஆகிய இருவர் மட்டும் இந்த மாநாட்டுக்கு தலைமைக்கு நிதி தந்திருக்கிறார்கள். மாவட்ட செயலாளர்கள், உங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. 2 வேலை முக்கியமா, தலைமை செலவுக்கு நிதி தரணும். அடுத்து தலைமை சார்பில் 50,000 புடவைகள் அச்சிடுகிறோம். நம்முடைய கட்சி பார்டர் போட்ட புடவை. ஒன்றும் கையை தட்டலையே. 50,000 சாரீஸ், நீலம் சிவப்பு நட்சத்திரம் பொறித்த புடவை வித் பிளவுஸ், ரெட் பிளவுஸ், அப்படியே அடக்க விலைக்கு மாவட்ட செயலாளர் கொடுக்குறோம். இல்லைன்னா அது காசு முடியாதுல, எப்படி நான் கட்ட முடியாது? அட்வான்ஸ் கொடுத்து வெறும் சும்மா ஒரு 2 லட்சம் அட்வான்ஸ் கொடுத்து பிரிண்ட் பண்ண சொல்லிட்டோம். ஒரு சேலை வந்து அவன் நமக்கு அடக்க விலை வந்து 170 ரூபாய் நூறு சொல்லியிருக்கான், 160 ரூபா சொல்லியிருக்கிறான். 160 ரூபாய். அப்ப நீங்க ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் நீங்க எவ்வளவு பேரை அழைச்சி வர போறீங்கிறத கணக்கு பண்ணி வாங்கி அவங்க கையில கொடுத்து அதை கட்டிக்கிட்டு வர சொல்லணும். ஒரு 50,000 பெண்கள் அப்படியே ப்ளூ அண்ட் ரெட்ல உட்கார்ந்தா எப்படின்னு யோசிச்சு பாருங்க. கண்கொள்ளா காட்சியாக அந்த நீலம் சிவப்பு கண்ணை கவரும். இந்தியாவிலேயே இவ்வளவு அழகான கொடி சிறுத்தைகளுக்கு மட்டும்தான். நீங்க எல்லா கொடியும் வச்சு பாருங்க, அப்படியே எல்லாத்தையும் ஒரே பேஜில் போட்டு அப்படியே கலர் வச்சு பாருங்க. கண்ணை கவரும் அழகிய வண்ணம், சிறுத்தைகளின் நீலம் சிவப்பு, நடுவிலே நட்சத்திரம் பொறித்த கொடி. நான் ரொம்ப அதை ரசிப்பேன் நம்முடைய கொடியை பார்த்து.
ஆகவே முதல் முறையாக இப்படி ஒரு யூனிஃபார்ம் நம்ம வந்து டிக்ளேர் பண்ணியிருக்கிறோம். அதனால மாவட்ட செயலாளர்கள் இப்பவே நீங்க புக் பண்ணிடணும். தலைமையில் பாலசிங்கமோ அல்லது தலைமையில் தாவர யார்ட்டையாவது வந்து எனக்கு இத்தனை சேரி வேணும், இவ்வளவு ரூபா பணம் எல்லாம் அந்த இது என்ன ஸ்கேன் பண்ண, என்னது QR code, quick response code, அது ஏற்கனவே என்னுடைய ஃபேஸ்புக்கில் இருக்கு. அதுலேயே நீங்கள் பணம் செலுத்தலாம். இல்லைன்னா தலைமை கொண்டாந்து கொடுத்துடலாம். முன்கூட்டியே நீங்கள் வந்து எனக்கு 500 சேரி வேணும் அல்லது 300 சேரி வேணும் அல்லது 200 சேரி வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பதிவு பண்ணினா நாலே நாள்களில், இந்த 4 நாள் அது வந்துடும். கன்செஷனா? அதான் அடக்க விலை தானே, கன்செஷன்லாம் கிடையாது. அடக்க அப்படியே அடிச்சு அப்படியே கொடுக்க போகிறோம். நீங்கள் தனியாக போனீங்கன்னா அது வந்து 600 ரூபா வரும் ஒரு சேரி. கடையில் போய் தனியாக எடுத்தீங்கன்னா 400 ரூபா 500 ரூபாய்க்கு மேலே வரும். அந்த மாதிரி அதிக விலை இருக்கும், 400 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். இப்போ நம்ம சொன்ன இடத்துலயே ஒரு தம்பி போய் ஆர்டர் பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட வந்து நம்மகிட்ட 160 ரூபா சொன்ன பையன் அவர்கிட்ட தனியாக 180 ரூபா சொல்லியிருக்கிறான். நான் சொன்னேன், நீ இங்கே வந்து வாங்கிக்கப்பா, அவன்கிட்ட போகாத அப்படின்ட்டான். உனக்கு 2000 சரி அப்படியே அடக்க வேலை கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டேன். எனவே நீங்க அடுத்து செய்ய வேண்டிய வேலை சாரீஸ் வாங்கி உங்க பகுதிக்கு எவ்வளவோ அதை கொடுத்துடணும். இந்த மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் மாவட்ட செயலாளர்களுக்கும் இருக்கிற கடமை. வண்டி வாகனங்களை இப்பவே நீங்க முடிவு பண்ணிக்கணும். பாதுகாப்பான டிரைவரை உறுதி செய்துக்கணும். வண்டியில வரும்போதும் போகும்போதும் கடை கண்ணிகளை நின்று சாப்பிடுவோங்கிற எண்ணம் என்னைக்கு இருக்கக்கூடாது. அதிலும் பெண்கள் கலந்துக்கிற மாநாடு. எந்த இடத்திலும் போகிற வழியில் நெடுஞ்சாலைகளில் நான் டீ குடிக்க நின்னேன், நான் டிஃபன் சாப்பிட நிறுத்தினேன்னு வண்டியை நிறுத்தக்கூடாது. பாயிண்ட் டு பாயிண்ட் தான் இருக்கணும். சென்னையில புறப்பட்டா நேரா மாநாடு, மாநாட்டை முடிச்சா நேரா வீடு, வண்டி எங்கேயும் இறங்கக்கூடாது. பாதுகாப்புக்காக சொல்றேன் நான். மாநாட்டை 8 மணிக்கே முடிக்கணும். அப்ப எத்தனை மணிக்கு நீங்க வரணும்? 3 மணிக்கு மாநாட்டு திடல்ல இருக்கணும். 4 மணிக்கு தொடங்கும் கச்சேரியோட. ஒவ்வொரு முறையும் அப்படி சொல்லி பார்க்கறேன். ஆனா நீங்க வர்றது 7 மணிக்கு தான் வரீங்களா? அப்புறம் முடிஞ்ச பிறகு போய் வெறும் இடத்தை பார்த்துட்டு வரீங்க நிறைய பேர். வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் ராத்திரி 1 மணிக்கு மேலேயும் நிறைய பேர் அந்த பக்கம் வந்து பார்த்துட்டு அண்ணன் வந்து பேசிட்டு போயிட்டாருன்னு அப்புறம் தான் தெரியுது அவனுக்கு. 11 மணிக்கு 12 மணிக்கு போய் பார்க்கறாங்க. அதனால கொஞ்சம் ஏழிரா நீங்க புறப்பட்டு வரணும். வண்டியிலேயே குடிநீர் பாட்டில் இருக்கணும். யார் யார் ஏறுறாங்கிற லிஸ்ட் உங்க கையில் இருக்கணும். டிரைவருடைய போன் நம்பர் உங்க கையில் இருக்கணும்.
எந்த டிராவல்ஸில் புக் பண்ணுறீங்களோ டிராவல் ஓனருடைய ஃபோன் நம்பர் உங்கள் கையில் இருக்கணும். இதெல்லாம் மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏனோ தானோ யாரோ ஏறுறாங்க, எங்கேயோ வந்தாங்க, எங்கேயோ போனாங்க அப்படின்லாம் இருக்கக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் வண்டி உங்கள் பகுதியிலேருந்து எத்தனை வண்டி புறப்படுங்க நம்பர் போட்டே நீங்கள் அனுப்பலாம். பின்னால் எழுதி இந்த மாவட்டம் செங்கை வடக்கு மாவட்டம் அப்படின்னு எழுதி அதில் நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3ன்னு கூட நீங்கள் விட்டுறலாம். இதெல்லாம் சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் செய்ய வேண்டிய வேலை. இதெல்லாம் கற்றுக்கணும். பெண்கள் எந்த காரணத்தை முன்னிட்டும் குழந்தைகளை, கை குழந்தைகளை தூக்கிட்டு மாநாட்டுக்கு வரக்கூடாது. தயவு செய்து குழந்தைகளை தூக்கிட்டு வராதீங்க. அந்த மாதிரி இடங்களில் வந்து குழந்தைகளை அழைச்சிட்டு வந்து, சின்ன பிள்ளையா இருந்த 1ஆ 2ஆ படிக்கிற பையன் கூட நீங்கள் அழைச்சிட்டு வர வேண்டாம். 10 வயசுக்கு மேலே இருக்கிற பையனா ஓகே, 15 வயசு 16 வயசுனா குழந்தைகளை அழைச்சிட்டு வரக்கூடாது. நாம் நடத்துகிற மாநாடு மது ஒழிப்பு மாநாடு, அதை முதல்ல மனசில் வச்சுக்கணும். ஏன்னா எங்கே வந்து லூப் ஹோல் கிடைக்குன்னு நிறைய பேர் பார்த்துக்கிட்டே இருப்பான். நான் வந்து யூசுப் வீட்டில் ஒரு நாள் அதிகாலையில் சாப்பிட்றதுக்கு போயிருந்தேன். சஹர் உணவு அது பேர். நான் ஒரு நோன்பு இருக்கிற நேரத்தில் அவர் வீட்டில் வந்து டம்ளர் வந்து கோல்டு பிளேட்டட் டம்ளர் இருந்துச்சு. அவர் 2 கோடு போட்டிருந்தது, அது வந்து கோல்டன் கலரில் இருக்கும். அது அதில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தார். அது ஃபோட்டோ எடுக்கும்போது கலராக இருக்குது. அதில் உடனே ஒருத்தன் எடுத்து போடுறான், போதையில் திருமாவளவன், குடிக்கிறான் திருமாவளவன். எப்படியாவது நம்மளை வந்து கலங்கப்படுத்த முடியுமான்னு பார்க்குறான். மாமிசம் சாப்பிடுவதை நிறுத்திய 24 வருஷம் ஆச்சு எனக்கு. அது பெருமைக்காக சொல்லலை. ஆனால் நம்மளை வந்து பிரியாணிக்கு அலையிறான் அப்படின்னு விமர்சனம் பண்றான். முஸ்லீம்களோட இவன் போகிறது வந்து பிரியாணி போடுறாங்க, கறி பிரியாணி, அதுக்காக முஸ்லீம்களை தூக்கி வச்சுட்டு ஆடுறான் அப்படின்னு எழுதுறான். எவனோ எழுதுறான், எழுதுறவனை பற்றி பொருட்படுத்த வேண்டாம். அவனுக்கு வந்து வயிற்று எரிச்சல், பொருட்படுத்த. ஆனால் நாம் கவனமாக இருக்கணும். இந்த மாநாடு மது ஒழிப்பு மாநாடு. ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் நம்முடைய தாய்மார்கள், ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்மணியாவது வரணும் நிகழ்ச்சிக்கு. நேற்று நான் சொன்ன மாதிரி எங்கேயாவது வாடகைக்கு நம்ம அழைச்சிட்டு வர முடியாது. பயணத்தில் பாதுகாப்பு என்பது முக்கியம். அதைவிட இது பெண்கள் மாநாடு என்பதனால் கூடுதல் பாதுகாப்பு உணர்வு இந்த ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்த தோழர்களுக்கு மேலோங்கி இருக்க வேண்டும். நம்ம கண்ட்ரோல், நாம் இந்த மாவட்டத்தை பார்க்குறோம், 3 மாவட்டம், 3 மாவட்டத்திலிருந்து இத்தனை வண்டி புறப்படுது. இந்த வண்டியில் போகிறவங்களுக்கு நம்ம குடிநீர் வண்டியில் வைக்கணும். முடிஞ்சால் சாப்பாடு செஞ்சு வண்டியிலே வச்சுக்கலாம். என்ன பட்ட சாதம் செஞ்சு வச்சுக்கிட்டாக்க போச்சு. ஒரு நாள் நம்ம வந்து வெரைட்டி ரைஸ் சாப்பிட்றதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. கடைக்கண்ணியில் போய் உட்காந்து சாப்பிட்டு அங்கே பிரச்சனை வரக்கூடாது. எவனாவது ஒருத்தன் பிடிக்காதவன் பிரச்சனை பண்ணுவான்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதெல்லாம் நினைக்கக்கூடாது. இதெல்லாம் ஒரு டிசிப்ளினாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஆகவே இந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும். மாநாடு வெற்றி பெற வேண்டுமானால் இந்த 20 நாட்களில் நீங்கள் தீவிரமாக களப்பணி ஆற்ற வேண்டும். இந்த வேண்டுகோளை விடுப்பதற்கே இந்த மண்டல ஒருங்கிணைப்பு குழு கூடியிருக்கிறது. நான் விடுத்த அழைப்பை ஏற்று ஓடோடி வந்த என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து மாநாட்டில் சந்திப்போம், மகத்தான வரலாறு படைப்போம் என கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.